உண்மை இருட்டுக்குள்ள நிக்காது, உண்மை வெளியரங்கமா வந்துடும். உண்மை பேசுகிறவன் சோர்ந்து போக வேண்டியதில்லை. ஒரு பொய் பேசினா தொடர்ந்து அதுக்கு பொய் பேசிக்கிட்டே தான் இருக்கணும். ஒருத்தரை ஏமாத்தினா அநேகரை ஏமாத்த வேண்டிய சூழ்நிலை வந்துடும். ஒருவன் வீடு கட்டினா வாழ்த்துங்க, ஒருவன் கார் வாங்கினா சந்தோஷப்படுங்க, ஒருவன் மேன்மை அடைஞ்சா சந்தோஷப்படுங்க. ஐயா, கர்த்தருடைய நாமத்துல சொல்றேன். உங்க கூட ஒருத்தர் இருக்கிறான், உங்களோட வருகிறான், அவன் கஷ்டப்பட்டான், இப்ப நல்லா இருந்தா அவனை கண்டு மகிழுங்க, சந்தோஷப்படுங்க. உங்க சுத்தி இருக்கிறவங்க நல்லா இருந்தா நீங்க உங்களுக்கு எவ்வளவு பெரிய சந்தோஷம். சகரியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் ஒன்பதாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனத்தை நாம் வாசிக்க கேட்போம்.
நம்பிக்கையுடைய சிறைகளே,
நம்பிக்கையுடைய சிறைகளே, அரணுக்கு திரும்புங்கள், இரட்டிப்பான நன்மையை தருவேன், இன்றைக்கே தருவேன்.
அரணுக்கு திரும்புங்கள், இரட்டிப்பான நன்மையை தருவேன், இன்றைக்கே தருவேன்.
கைகளை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துங்களேன். ஒரு ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா. நன்மை இல்லாதபடி நீங்கள் காத்திருக்கலாம். நன்மையே வரல, எவ்வளோ எதிர்பார்க்கிறோம், வரவேண்டியது போல இருக்கிறது, ஆனா ஒரு ஆசீர்வாதமும் வரலையே என்று சொல்லி ஒரு விதமான வெக்ஸ் வெக்ஸோடு அங்கே வந்திருக்கலாம், ஒரு வேதனையோடு வந்திருக்கலாம். கர்த்தர் சொல்றாரு, ரெட்டிப்பான நன்மையை தருவேன், எப்பவோ இல்லை இன்னைக்கே தருவேன். கை தட்டுங்க பார்க்கலாம். ஒரு ஆமென் சொல்லுங்க. எத்தனை பேர் எதிர்பார்க்கிறீங்க ஆண்டவர் எனக்கு ரெட்டிப்பான நன்மை தரப்போகிறார்? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஏன்னா நீங்க சோர்ந்து வந்ததை தேவன் அறிந்திருக்கிறார். பிரதர் சொன்னாங்க, இந்த மாதத்துல ஏராளமான தேவைகள், ஸ்கூல் பீஸுகள் இல்லையா, இன்னும் குடும்பத்தின் காரியங்கள், காலேஜ் பிள்ளைகளை சேர்க்கக்கூடிய காரியங்கள், திருமண காரியங்கள், எவ்வளவோ காரியங்கள், எல்லாவற்றிலும் ஒரு விதமான சோர்வோடு வந்திருக்கலாம். ஆண்டவர் சொல்றாரு, ரெட்டிப்பான நன்மையை தருவேன், அது இன்னைக்கே தருவேன் என்று சொல்லுகிறார். அல்லேலூயா. இன்றைக்கே ஆண்டவர் அதை தரப்போகிறார். ஆமென். ஏன்னா வாக்கு பண்ணினவர் வாக்கு மாறாதவர். இஸ்ரவேல் ஜனங்கள் அவ்வளவு நெருக்கப்பட்டார்கள், ஒடுக்கப்பட்டார்கள், எப்படியாவது நன்மை வந்து விடாதா என்று சொல்லி கலங்கினார்களாம். அப்பதான் ஆண்டவர் இந்த வார்த்தைகளை அவர் அற்புதமாய் சொல்வதை நாம் பார்க்க முடிகிறது. ரெட்டிப்பான நன்மையை பெற்றுக்கொண்ட ஒரு சில பைபிள்ல சில ஆட்கள் இருக்கிறாங்க. அன்னாள் எல்கானாவிடத்துல ரெட்டிப்பான சுதந்திரத்தை பெற்றுக்கொண்டாள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அன்னாளுக்கு குழந்தை இல்லை, பெனின்னாளுக்கு குழந்தை இருந்தது. இப்ப எவ்வளோ சொல்லியும் கேட்க முடியல. ஆனால் அவனுக்கு கொடுக்கிற அந்த ஆசீர்வாதத்தை ரெண்டு மடங்கு கொடுப்பான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எப்போ நம்ம தொய்ந்து போன நம்மளை, உதவியற்ற நம்மளை, சோர்ந்து போன நம்மளை, என்னாலும் தேவையோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற நம்மளுக்கு கர்த்தர் ரெட்டத்தனியான ஆசீர்வாதத்தை கொடுக்க உண்மையில் அவராக இருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. ஏன்னா அதனாலதான் வந்து உட்கார்ந்து இருக்கிறோம். ஆண்டவரிடத்திலிருந்து ஒரு நன்மை பெற்றுவிட முடியாதா? ஆண்டவரிடத்துல இருந்து அதிசயத்தை பெற்றுவிட முடியாதா? ஆண்டவர் என்னை ஆசீர்வதிக்க மாட்டாரா? நான் இவ்வளோ தேவைகள் மத்தியில் இருக்கிறேன், இந்த மாதத்தில் இவ்வளோ கமிட்மெண்ட்டுகள் எனக்கு இருக்கிறது, என்ன செய்வதென்றே தெரியலன்னு சொல்லி ஒருவேளை நீங்கள் வந்திருக்கலாம். ஆண்டவர் சொல்றாரு, ரெட்டிப்பான நன்மையை தருவேன், அது இன்னொரு நாள் அல்ல, இன்னைக்கே தருவேன் என்று சொல்லுகிறார். அல்லேலூயா.
அல்லேலூயா. அதைத்தான் அதே சகரியாவின் புஸ்தகத்துல எட்டாம் அதிகாரம் பதினாலாம் வசனத்தை நம்ம வாசிக்கும் போது, எட்டாம் அதிகாரம் பதினாலாம் வசனத்தை வாசிக்கும் போது
சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், உங்கள் பிதாக்கள் எனக்கு கோபமூட்டின போது நான் உங்களை தண்டிக்க நினைத்து மனம் மாறாமல் இருந்தது போல,
என்னவென்றால், ஆ ஆ ஆ என்ன சொல்றார் பார்த்தீங்களா? ஏன் இந்த ஆசீர்வாதம் தடை, ஏன் இந்த நன்மை தடை? நம்முடைய முற்பிதாக்கள் தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்களை செய்ததுனால, அவங்க தெய்வம் அல்லாததை வழிபட்டதுனால ஆண்டவருக்கு கோபம் உண்டானது, எரிச்சல் உண்டானது. எகிப்தியர்ல எகிப்திலிருந்து கொண்டு வரும்போது பலவிதமான காரியத்தில் ஆண்டவரை சோதித்து பார்த்தார்கள், ஆண்டவரை வேதனைப்படுத்தினார்கள். அதனால அவர் மனசுல நினைச்சாராம், இவங்களை நம்ம ஆசீர்வதிக்கவே கூடாதுன்னு நினைச்சார் ஆண்டவர். அப்படி சொல்ற அடுத்த வசனத்தை வாசிங்க. அதே பதி பதினைந்தாம் வசனத்தை வாசிக்கும் போது, இந்நாட்களில் எருசலேமுக்கும் ஆ ஆ நன்மை செய்யும்படி திரும்ப நினைத்து.
இந்நாட்களில் எருசலேமுக்கும் யூதாவுக்கும் நன்மை செய்யும்படி திரும்ப நினைத்தேன், பயப்படாதேயுங்கள்.
ஆமா, முதல்ல நினைச்சாராம் இவங்களுக்கு நன்மையை செய்யக்கூடாது, என்ன பாவம் பண்ணிட்டாங்க, எனக்கு துரோகம் பண்ணிட்டாங்க, நான் விரும்புற மாதிரி நடக்கலை, நான் சொல்ற மாதிரி நடக்கலை, எளிதாய் பெற்றுக்கொள்ளக்கூடிய கானான் தேசத்தை இத்தனை ஆண்டுகள் சுற்றி எனக்கு பிரியமில்லாமல் என்னை பரீட்சை பார்த்து என்னை துக்கப்படுத்தி என்னை கோபப்படுத்தினாங்க, உங்கள் பிதாக்கள் என்னை கோபப்படுத்தினார்கள். அப்போ நான் நினைச்சேன், என்ன நினைச்சேன்னா, இவங்களுக்கு அந்த ஆசீர்வாதத்தை கொடுக்க கூடாது, அந்த நன்மையை கொடுக்க கூடாதுன்னு நினைச்சேன். ஆனா இப்போ என்ன நினைக்கிறேன்னு சொன்னா, எப்படி நான் அப்படி நினைச்சேனோ அதே போல உங்களை ஆசீர்வதிக்க நினைத்தேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். கை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துங்க. அல்லேலூயா. பக்கத்துல கைப்பிடி சொல்லுங்க, இவ்வளோ நாள் அவர் வந்து உங்க மேல ஒரு கசப்பு இருந்துச்சு, ஆனா இன்னைக்கு அந்த கசப்பை நன்மையாய் மாற்றுகிறார். ஹல்லேலூயா. எப்படி சொல்றாரு பார்த்தீங்களா? நினைச்சிட்டேன் பயப்படாதீங்க, நான் நினைச்சிட்டேன் பயப்படாதீங்க என்று கர்த்தர் சொல்லுகிறார். என் அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, அப்ப இந்த ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும், இந்த நன்மையை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். இரட்டிப்பான நன்மைகள், இரட்டிப்பான ஆசீர்வாதங்கள். வரவேண்டிய பணமே வரலையா, வரவேண்டிய ஆசீர்வாதமே வரலையே, நான் எவ்வளவு போராடுறேன், எவ்வளவு பிரச்சனையை சந்திக்கிறேன், கடன் கேட்டவங்க கொடுக்கல, கைமாத்தா கேட்டவங்க கொடுக்கல, ஐயோ என்ன நம்பிக்கை இல்லாமல் போய்விட்டது, என் சூழ்நிலை இப்படி மாறிச்சே, இப்படியே மாறிடுமோ, பயப்படாதீங்க. அப்படி நினைச்ச ஆண்டவர் இப்படி நினைக்க உண்மையில் அவராக இருக்கிறார். ஆமென், அல்லேலூயா. மனமே மாறக்கூடாதுன்னு நினைச்சாராம், இவனை ஆசீர்வச்சிடவே கூடாது, கிறிஸ்டோபரை ஆசீர்வச்சிடவே கூடாது அப்படி நினைச்ச ஆண்டவர் நம்ம மேல இரக்கம் வைத்து, நம்ம தான் பாடினோம், உங்க அன்பு பெரியது, உங்க இரக்கம் பெரியது, உங்க கிருபை பெரியது, உங்க தயவு பெரியது. ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா. அப்படி சொல்லி நான் நினைத்தேன், நீங்க என்ன பண்ணாதீங்க, பயப்படாதீங்க. ஆண்டவர் நம்ம நினைச்சிட்டார். ஆமென் சொல்லுங்க. சங்கீதக்காரன் எழுதும்போது சொல்றான், கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார், கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார், அவர் நம்மை ஆசீர்வதிப்பார், பிளஸ் பண்ணுவார். தேவ பிள்ளையே, அப்போ கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம இந்த விசுவாசத்தை விட்டு விலகி போகக்கூடாது. ஆண்டவர் நிச்சயமாக திரும்ப என்ன நினைப்பார். சிம்சோன் சொன்னார், ஆண்டவரே இந்த ஒரு விசை என்னை நினைத்தருளும், நீங்க போட்ட கோட்டை தாண்டிட்டேன், நீங்க போட்ட திட்டத்தை நான் மீறிட்டேன், நீங்க எனக்கு கொடுத்த பலத்தை பிரயோஜனம் இல்லாம நான் யூஸ்லெஸ்ஸா யூஸ் பண்ணிட்டேன் என்று சொல்லி சிம்சோன் கதறுகிறார். அதனாலதான் மறுபடி தேவனுடைய மகிமை, தேவனுடைய ஆவியானவர் சிம்சோன் மேல இறங்கினாராம். ஆனா நம்ம நம்மளை பார்த்து ஆண்டவர் சொல்றாரு, நான் முதல்ல உங்க பிதாக்கள் பண்ண தப்பு, அதனாலதான் நான் சொல்லுவேன், நீங்க மனம் போன போக்கில் வாழ முடியாது. கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது மனம் போன போக்கில் வாழ முடியாது. உலகத்தான் வாழ்ற மாதிரி வாழ முடியாது. அவன் நல்லா தானேயா இருக்கான், அவன் அப்படி வாழ்றானே, அவன் நல்லா சினிமா பார்க்கானே, அவன் கெட்ட வார்த்தை பேசுறானே, அவன் இப்படி பண்றானே, கொள்ளை அடிக்கிறானே, சொத்து சொத்தா சேர்க்கிறானே. பயப்படாதீங்க, துன்மார்க்க நீதிமானுக்காக சேர்க்கிறான். கை தட்டுங்க பார்க்கலாம், ஒரு ஆமென் சொல்லுங்க. எவன் கொண்டு போக போறான் அவனுக்கே தெரியாது. நிறைய பேர் சொல்லுவாங்க, எங்கெங்கேயோ இடம் வாங்கி போட்டையா, பார்க்க கூட போக முடியலன்பாங்க. அது யார் எடுத்துக்கொள்ள போகிறாய்? என் அன்பு தேவஜனமே, நீ துன்மார்க்கனுக்கு நீதிமானுக்கு நிறைய டிஃப்ரெண்ட் இருக்கு. அதனால நீங்க அது மாதிரி யோசிக்காதீங்க. ஆண்டவர் சொல்றார், நான் உங்களை திரும்பவும் நினைத்தேன். ஆமென், அல்லேலூயா. இது வரைக்கும் நம்மளை நினைக்காம, அதனாலதான் அந்த ஆசீர்வாதம் தடைப்பட்டது. இந்த ஜூன் மாதத்துல எல்லா ஆசீர்வாதத்தை திரும்ப கர்த்தர் கொடுக்க போகிறார். கைகளை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துங்க. அல்லேலூயா. நின்று போன வியாபாரம், ஓடாத வியாபாரம், சிறைக்க சிறைப்பட்ட காரியங்கள் எல்லாவற்றிலும் இந்த ஜூன் மாதத்துல கர்த்தர் உங்களுக்கு வழிவாசலை திறக்க போகிறார். இன்றைக்கே தரப்போகிறார். ஹல்லேலூயா. அதைத்தான் ஆண்டவர் சொன்னார். சரி, அப்போ ஆண்டவருக்கு எப்படி அவங்க வேதனைப்படுத்தினாங்க, ஏன் அந்த காரியத்தை ஆண்டவர் சொல்ல காரணம் என்ன அப்படின்னா, நம்ம பார்க்கும்போது ஒரு நான்கு காரியங்களை நாம் பார்க்க முடிகிறது. இந்த நான்கு காரியங்களை நம்ம பார்க்கும்போது எந்த விதமான ஆசீர்வாதம் உங்களுக்கு பின்னாடி வரும் என்பதை குறித்து இந்த வேதம் ரொம்ப அழகாய் சொல்லுகிறது. பாருங்க, வாசிக்கலாம். நீங்க செய்ய வேண்டிய காரியங்கள் என்ன? பதினாறாம் வசனத்தை வாசிப்போம். எட்டாம் அதிகாரம்.
நீங்கள் செய்ய நீங்கள் செய்ய வேண்டிய காரியங்கள் என்னவென்றால், அவனவன் பிறனோடே உண்மை பேசு உண்மையை பேசுங்கள்.
ஆ, என்னவென்றால் அவனவன் ஆ நல்லா கவனிங்க. அப்போ பிதாக்கள் பொய் பேசினதுனால இந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியல. வியாபார நேக்கு, வியாபார தந்திரம், வியாபார சூழ்நிலை, அப்படி அப்படி நம்ம ஒருவேளை சில நேரத்தில் பொய்களை பேசக்கூடும், தேவனை மாற்றி பேசி ஏமாற்றக்கூடும். இங்க அழகா சொல்றாரு, நீங்கள் செய்ய வேண்டிய காரியங்கள் என்னவென்றால் அவனவன் பிறனோட என்ன பண்ணுமா, உண்மையை பேசணும். உண்மைக்கு ஏராளமான வேல்யூஷன் இருக்கு. நம்ம அடிக்கடி இந்த வியாபாரி கூட்டத்தில் நம்ம பேசுகிறோம், உண்மை உண்மை உண்மை. உண்மையுள்ள மனிதன் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெறுவான். கடந்த வாரத்தில் தியானித்தோம், பொய் உதடு கர்த்தருக்கு அருவருப்பு, உண்மையாய் நடக்கிறவர்கள் அவருக்கு புரியும். ஏன் இதை பேசுறாரு? ஏன்னு சொன்னா உங்களுக்கு இன்னைக்கே அந்த ஆசீர்வாதத்தை கொடுக்க விரும்புகிறார். ராமேன் சொல்லுங்களேன், அல்லேலூயா. உண்மை இருட்டுக்குள்ள நிக்காது, உண்மை வெளியரங்கமா வந்துடும்.
உண்மை பேசுகிறவன் சோர்ந்து போக வேண்டியதில்லை. ஒரு பொய் பேசினா தொடர்ந்து அதுக்கு பொய் பேசிக்கிட்டே தான் இருக்கணும். ஒருத்தரை ஏமாத்தினா அநேகரை ஏமாத்த சூழ்நிலை வந்துடும். அதனாலதான் நீங்கள் பிறனோடு உண்மையை பேசுங்க. அப்புறம் உங்கள் வாசல்களில் சத்தியத்துக்கும் சமாதானத்துக்கு ஏற்க நியாயம் தீருங்கள்.
உங்கள் வாசல்களில் சத்தியத்துக்கும் சமாதானத்திற்கும் ஏற்க நியாயம் தீருங்கள்.
ஆண்டவர் எங்க கொண்டு நம்மளை வைக்கிறார் பாருங்க, எவ்வளவு மேன்மையா வைக்கிறார். உங்ககிட்ட வருவாங்க, நீங்க கிறிஸ்தவங்க, ஆண்டவரை ஏற்றுக்கொண்டவர்கள், ஆண்டவரால் அங்கீகரிக்கப்பட்டவர்கள், நீங்க உண்மையா தான் பேசுவீங்க, நியாயமா பேசுவீங்க, சமாதானத்தை சொல்லுவீங்கன்னு சொல்லி தான் உங்ககிட்ட வருவாங்கன்னு கர்த்தர் சொல்லுகிறார். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க.
அல்லேலூயா.
ஆனா நம்ம எங்க போறோம்? போலீஸ் ஸ்டேஷனுக்கும் கோர்ட்டுக்கும் அட்வொகேட்டை தேடி ஓடுறோம் சின்ன சின்ன பிரச்சனைக்கு. ஆண்டவர் சொல்றாரு, உங்ககிட்ட வருவாங்க, நீ கரெக்டா உண்மையா நேர்மையா நீதியா இருந்தா ஜனங்கள் உங்களை தேடி வருவார்கள். இவங்க கிறிஸ்தவங்க, கிராமத்துல ஒரு பேர் உண்டு, இவங்க வேதக்காரங்க, இவங்க அடுத்தவங்க சொத்தை ஏமாத்த மாட்டாங்க, அடுத்தவங்க பொருளை இச்சிக்க மாட்டாங்க, யாருடைய பார்த்து பொறாமப்பட மாட்டாங்க, இவங்க படிச்சவங்க, இவங்க நல்ல ஸ்கூல் வச்சு நடத்துவாங்க, எல்லாருக்கும் கல்வி சொல்லி கொடுப்பாங்க, இவங்க கிட்ட போனா கரெக்டா நியாயம் தீர்ப்பாங்க, நியாயமானதை பேசுவாங்கன்னு சொல்லி ஒரு பேர் இருந்தது. ஒரு ஆமென்னு சொல்லுங்க.
ஆமென்.
எங்க ஊர்ல அந்த பேர் இருந்துச்சு. அங்க போங்க அந்த வேதக்காரங்க கிட்ட, வேதக்காரங்க கிறிஸ்தவங்களுக்கு பேர் என்னது? வேதக்காரங்க. தென் மாவட்டத்துல வேதக்காரங்க, வேதத்தை சுமக்கிறவர்கள். இல்ல ஆண்டவர் எழுதி வைத்திருக்கிறார். நீங்க என்ன பண்ணணுமா? சத்தியத்துக்கும் சமாதானத்துக்கும் நியாயம் தீர்க்கணும். தெய்வ பிள்ளைகள் நம்மகிட்ட ஒரு காரியம் வந்தா அதுல சத்தியம் உண்மையா இருக்கணும், சமாதானமா இருக்கணும். எனக்கு தெரியும் நியாயம் தீர்க்க கூடாது, என்கிட்ட வந்துட்டாங்க நியாயம் தீர்க்க கூடாது, நான் தான் எனக்கு தான் எல்லாம் அப்படி பேசக்கூடாது. உங்களுக்குள்ள அந்த தாழ்மை இருக்கணும். வேதம் அப்படிதான் சொல்லுது. ரெண்டாவது நீங்க பாத்தீங்கன்னா, ரெண்டாவது சத்தியத்துக்கு சமாதானத்தை கீழ்ப்படியணும். பதினேழாம் வசனத்தை வாசிங்க.
ஒருவனும் பிறனுக்கு விரோதமாய் தன் இருதயத்தில் தீங்கு நினையாமலும்.
ஆ ஆ இருதயத்துல தீங்கி நினைக்க கூடாது. இதைத்தான் இயேசு பிந்தின நாட்கள்ல மத்தேயுல எழுதுறார். ஒருவனுக்கும் இருதயத்துல தீங்கு நினைக்க கூடாது, எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கணும். இதெல்லாம் அவங்க செய்யல. அதனாலதான் ஒரு கோபம் வந்து பிதாக்கள் கோபப்படுத்தினாங்க. அதனால இந்த ஜனங்களை நான் ஆசீர்வதிக்கவே மாட்டேன் இருந்தவர், இதெல்லாம் நீங்க செய்யுங்க, நான் திரும்ப ஆசீர்வதிப்பேன்னு சொல்லுகிற. கைகளை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துங்க. அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஒருவன் வீடு கட்டினா வாழ்த்துங்க, ஒருவன் கார் வாங்கினா சந்தோஷப்படுங்க, ஒருவன் மேன்மையடைஞ்சா சந்தோஷப்படுங்க. ஐயா கர்த்தருடைய நாமத்துல சொல்றேன். உங்க கூட ஒருத்தர் இருக்கிறான், உங்களோட வருகிறான், அவன் கஷ்டப்பட்டான், இப்ப நல்லா இருந்தா அவனை கண்டு மகிழுங்க, சந்தோஷப்படுங்க. உங்க சுத்தி இருக்கிறவங்க நல்லா இருந்தா நீங்க உங்களுக்கு எவ்வளவு பெரிய சந்தோஷம். ஒரு ஆமென் சொல்லுங்க. கூட பிறந்த தங்கச்சியோ தம்பியோ அண்ணனோ சாப்பாட்டுக்கு வழி இல்லாம இருந்தா நீங்க நிம்மதியா சாப்பிட முடியுமா?
நான் நல்லா இருக்கிறேன், என்கிட்ட இருக்கு, உன்கிட்ட இல்லை, நீ அப்படி சொல்லக்கூடாது. அது சொல்ற பாருங்க, இருதயத்தில் தீங்கு நினையாமலும். இதெல்லாம் பைபிள் வேர்ட், இதெல்லாம் வேத வசனம் சொல்லுகிற காரியம். இதெல்லாம் நம்ம சரி பண்ணிக்கிடணும். ஒரு ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா. இருதயத்தில் தீங்கு நினையாமலும் ஆ பிரியப்படாமலும் இருங்கள்.
பொய்யானையின் மேல் பிரியப்படாமலும் இருங்கள்.
எதுல? பொய் ஆணை, பொய் சத்தியம், அதுல பிரியப்படக்கூடாது. எதுக்கு எடுத்தாலும் சொல்லி ஏமாத்திரலாம், ஒண்ணுமே தெரியாதுன்னு நினைக்க கூடாது. எல்லாத்துக்கும் எல்லாம் தெரியும். எல்லா மனுஷனுக்கும் கர்த்தர் ஆறு அறிவை கொடுத்திருக்கிறார். நல்லவங்க உங்களை விட்டு விலகிருவாங்க. நீங்க பொய் சொன்னா உண்மையானவங்க நல்லவங்க உங்களை விட்டு விலகிருவாங்க. நீங்க பொய் சொல்லி பொய் சொல்லி ஏமாத்திட்டே இருந்தா அவங்ககிட்ட நல்லவங்க இருக்க மாட்டாங்க, உதவி செய்யறவங்க இருக்க மாட்டாங்க, நல்ல அபிப்பிராயம் உள்ளவங்க இருக்க மாட்டாங்க. எல்லாம் உங்களை விட்டு விலகிருவாங்க. நீங்க நினைக்கலாம் நான் ஏமாத்து நான் ஏமாத்துறது அவங்களுக்கு தெரியலன்னு. அவங்களுக்கு தெரியும், உங்க கூட இருக்க மாட்டாங்க. அப்ப அந்த மேன்மையான ஆசீர்வாதம் நீங்க பெற்றுக்கொள்ள முடியாது. ராமன் சொல்லுங்க. இப்படிப்பட்ட பாருங்க, நான் இவைகளெல்லாம் ஆ
இவைகளெல்லாம் நான் வெறுக்கிற காரியங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
ஆ அல்லேலூயா.
அல்லேலூயா.
பார்த்தீங்களா? அவர் வெறுத்தா நமக்கு ஆசீர்வாதம் இருக்காது. அதனாலதான் சொல்றாரு, உன் மிற்பிதாக்கள் தப்பு பண்ணாங்க. அதனாலதான் சொல்றேன், நீங்களும் நானும் தப்பு பண்ணாம இருந்தா நம்ம சந்ததி நல்லா இருக்கும். கரெக்ட்? இஸ்ரவேல் ஜனங்க தப்பு பண்ணதுனால பிள்ளைகளிடத்துல போய் பேசுறாரு ஆண்டவர். இப்ப நீங்க எங்களுக்கு நல்லா எல்லாம் பதவி கொடுத்துருக்காங்க, பொருள் கொடுத்துருக்குறாங்க, சொத்து கொடுத்துருக்குறாங்க, சுகம் கொடுக்குறாங்க, என்னை எவனும் கேட்க முடியாது. நீங்க உங்களை மேன்மையா காண்பித்து மற்றவங்களை சிறுமப்படுத்தினா உங்க பிள்ளைகளிடத்துல கர்த்தர் கணக்கு கேட்பா. அதனாலதான் நான் சொல்றேன், நீங்க சரியாவே இருங்க, உங்க பிள்ளைகளை ஆசீர்வாதமா இருப்பாங்க. கைத்தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துங்க. ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா. கஷ்டம் பரவாயில்ல, கஷ்டப்பட்டா பரவாயில்ல, சாப்பாட்டு வேலை பரவாயில்ல, உண்மையா இருங்க, கவலையப்படாதீங்க. லாசரு கஷ்டம் பட்டாரு, ஆபிரகாம் மடிக்கு போயிட்டாரு ஐயா. ஐஸ்வர்யவானுக்கு அந்த பாக்கியம் கிடைக்கல. அவன் சம்பரமாய் சாப்பிட்டான். அவன் சாப்பிட்ட எச்சே சாப்பிடலாம தான் அவன் நினைச்சான். ஆனா இவனை கர்த்தர் எங்க கொண்டு வச்சாரு? ஆயிரம் வருஷம் அரசாட்சி கொண்டு போறதுக்கு வச்சுட்டாரு. இன்னும் ஆபிரகாம் மடியில இருக்கிறான் என்று பைபிள் சொல்லுது. ஆபிரகாம் மடி வேணுமா? இந்த உலகத்துல எல்லாரும் பார்த்து நான் நல்லா இருக்கணும், எனக்கு அப்படி இருக்கணும்னு நினைக்கிறீங்களா? நோ. அதனாலதான் ஆண்டவர் சொன்னார், முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் நீதி. கை தட்டி கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுங்க. ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா. ஆமா, நல்லா யோசிச்சு பாருங்களேன், ஆண்டவர் மறுபடியும் இறங்க காரணம் என்ன? இதுதான் விஷயம். உடனே உண்மையை இப்படிலாம் பண்ணுங்கப்பா என்று சொல்லுகிறார். எப்போ ரெட்டிப்பான நன்மையை கொடுப்போம்? எப்போ அழுகுறமோ அப்போ தருவார்.
எப்ப உதவியற்று கிடக்கிறோமோ அப்ப தருவார். பெனின்னாள் குழந்தை பெற்று இவளை அற்பமா எண்ணினாள். அதனாலதான் எல்கானா, எல்கானாவுக்கு பெனின்னாள் மனைவி தான், அவளுக்கு குழந்தை பாக்கியம் உண்டானது. அன்னாளுக்கு குழந்தை இல்லை, அதனால அன்னாள் சாப்பிடாம அழுது கொண்டு இருந்தாள். இப்ப இவ சோர்ந்து போகும்போது ஒரு கணவனை போய் இரட்டத்தனையான பங்கு கொடுக்கான்னா, நீங்களும் நானும் சோர்ந்து இருக்கும் போது வானத்தையும் பூமி உண்டாக்கின தேவன் இறங்கி வருவார். கைத்தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. தேவஜனமே, இரட்டிப்பான நன்மை தருவார், இன்றைக்கே தருவார். ஆமென். இப்ப இந்த மூன்று காரியங்கள், நான்கு காரியங்கள் நம்ம என்ன பண்ணக்கூடாது? செய்யக்கூடாது. அதை வெறுக்கணும். ஆண்டவர் வெறுக்கிறத நம்ம வெறுக்கணும், சொல்லணும், ஆண்டவரே நீர் வெறுக்கிறத நான் வெறுக்கணும், நீங்க விரும்புகிறத நான் செய்யணும். ஆமென். தேவன் விரும்புகிறது என்ன, அதைத்தான் நாம் பார்க்க வேண்டும். ஆண்டவருடைய விருப்பம் என்ன? ஆண்டவரே உங்க விருப்பம் என்ன? நீ காலையில நான் நினைச்சு கேட்டேன், ஆண்டவரே உங்க விருப்பம் என்ன? சும்மா ஊழியம் செய்யக்கூடாது. சும்மா நான் அதை பண்றேன் இதை பண்றேன்னு சொல்லி ஜனங்கள்ட்ட சொல்லக்கூடாது. உங்க விருப்பத்தை நான் செய்யணும், உங்க திட்டத்தை செய்யணும், உங்க எண்ணத்தை நான் செயல்படுத்தணும். அதுக்கு தான் நீங்க என்ன பூமியில வச்சிருக்கிறீங்க. நீங்க என்ன தகப்பனுடைய விருப்பம் என்ன நாம் அதை அறிந்து கொள்ள வேண்டும். அப்பதான் அந்த ஆசீர்வாதம் வரும். என்னென்ன ஆசீர்வாதம் வரும் அவர் விருப்பத்தை செய்தார் என்று சொல்லி பார்த்தா, அதை எட்டாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனத்தை நீங்கள் வாசிக்கும் போது, எட்டாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம், ஆ நல்லா கவனிங்க.
விதைப்பு சமாதானம் உள்ளதாய் இருக்கும்.
விதைப்பு சமாதானமா இருக்குமா? நீங்க என்ன விதைக்கிறீங்களோ அது திரும்ப வரும். அதுல ஒரு பெரிய நம்பிக்கை இருக்கும் உங்களுக்கு. விதைப்பு சமாதானமா இருக்கும்.
திராட்சை செடி தன் கனியை தரும்
ஆ இது வரைக்கும் எதுவுமே நடக்கல, போய் போய் வேஸ்ட்டு, சம்பாதிச்சு சம்பாதிச்சு சாப்பிட்டு தான் மிச்சம், சாப்பிட்டோம் ட்ரெஸ் பண்ணோம், ஒரு சேமிப்பு இல்லை. பீஸ் கட்டணுமா கடன் வாங்கணும், கல்யாண வீட்டுக்கு செய்யணுமா கடன் வாங்கணும், எல்லாத்துக்கும் கடன் வாங்கிட்டு இருக்கேன். ஏதோ சாப்பிடுற அரிசி வாங்க வருது, பருப்பு வாங்க வருதுன்னு நினைச்சிருக்கலாம். கர்த்தர் சொல்லுகிறார், நீங்கள் திராட்சை செடி தன் கனியை தரும்,
தரும் பூமி தன் பலனை தரும்.
பூமி தன் பலனை தருமா. இதெல்லாம் ஆண்டவருடைய கையில இருக்குது. நம்ம அவருக்கு பிரியமாய் நடந்தா இதெல்லாம் நடக்கும். பூமி தன் பலனை தரும்.
வானம் தன் பனியை தரும்.
ஆமென். நம்ம ஏன் பனியே பார்க்க முடியல? என்ன வெயில் அடிக்கி யோசிச்சு பாருங்க. இப்ப நாங்கெல்லாம் ஊழியக்காரங்க தப்பிச்சு கிப்பிச்சு வீட்டுக்குள்ள கடந்துக்கிறோம். நீங்கெல்லாம் வெளியே அலையிறவங்க யோசிச்சு பாருங்க. கடையில மணிக்கணக்கா நிக்கிறவங்க யோசிச்சு பாருங்க. பூமி தன் பனியை, வானம் தன் பனியை தருமா? அது கூட அவர் சொன்னாதான் நடக்கும். அதனாலதான் இன்னைக்கு சில தேசத்துல பாத்தீங்கன்னா நல்லா குளிர் தேசமா இருக்குது, சிகப்பாவே இருக்காங்க. அல்லேலூயா. நம்ம கருவாடா ஆகி கிடக்கும். ஏன்?
பிதாக்கள் கோபமூட்டினதுனால, நீங்கள் பிதாக்கள், நீங்கள் ஆண்டவர் கோபம் மூட்டினா உங்க கண் முன்னாடி உங்க சந்ததி கஷ்டப்படுவதை தேவன் பார்க்க வச்சிருவார். உங்களால எவ்வளவுக்குள்ள தேவனுக்குள்ள நடத்த முடியுமோ அவ்வளவுக்குள்ள நடங்க. ஒரு ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா. வானம் தன் பணியை தரும்.
இந்த ஜனத்தில் மீதியானவர்கள் இதை எல்லாம் சுதந்தரிக்க கட்டளையிடுவேன்.
ம் ம் ம்
சம்பவிப்பது என்னவென்றால், யூதா வம்சத்தாரே, இஸ்ரவேல் வம்சத்தாரே, நீங்கள் புறஜாதிகளுக்குள்ளே சாபமாய் இருந்தது போலவே சாபமாய் இருந்தோம்,
சம்பவிப்பது என்னவென்றால், யூதா வம்சத்தாரு, இஸ்ரவேல் வம்சத்தாரு, ஆ எப்படி இருந்தோம்? சர்ச்சுக்கு போகிறான், திங்கக்கிழமை ஆனா பைபிளை தூக்கிட்டு போகிறான், என்ன இவனுக்கு ஆசீர்வாதம்? ஒரு சாபமாக சொல்லியிருப்பாங்க. பைபிள் அப்படிதான் சொல்லுது, புறஜாதிகளுக்குள்ள நீங்கள் சாபமா இருந்தது போல. என்னடே சர்ச்சு சர்ச்சின்னு ஓடுற, அங்க என்னடே உனக்கு கிடைக்குது? என்ன ஆசீர்வாதம் இருக்குது? நீ என்ன ஆசீர்வதிக்கப்பட்ட? ஒன்றும் வாங்க முடியல, இந்த பாரு இடிஞ்சு போன வீடை கட்ட முடியல, ஒரு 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 பைக் வாங்க முடியல, ஒரு கார் வாங்க முடியல, உன் பிள்ளைக்கு திருமணம் பண்ண முடியல, இத்தனை வருஷம் ஆச்சு, என்ன பிஸ்னஸ் பண்ற, எப்போ பார்த்தாலும் கோயில் கோயில் கோயிலும் போயிட்டு இருக்க. சாபமா இருந்தது போல
ஆசீர்வாதமாய் இருக்கும்படி நான் உங்களை ரட்சிப்பேன்.
ஆசீர்வாதமா இருக்கும்படி நான் உங்களை பாதுகாப்பேன், பயப்படாதீங்கள்.
பயப்படாதையுங்கள், உங்கள் கைகள் திடப்பட கடவுது.
கைகளை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துங்க. அல்லேலூயா. பயப்படாதீங்க, நம்ம கை தடப்பட போகுது. ஆமென். ரெட்டிப்பான நன்மை தருவார், இன்றைக்கே தருவார். புறஜாதிகளுக்குள்ள சாபமா இருந்தோம்ல, இப்ப அவங்க முன்னாடி நம்மளை ஆசீர்வாதமாய் மாற்ற போகிறா. அல்லேலூயா. இது எப்படிங்க இவருக்கு மட்டும் நடக்குது? அதான் என் கிருபை. ஆமென். இன்னும் நம்ம வேலை செய்யறது தான் வேலை செய்யறாரு, இவரு நம்மள மாதிரி தான் இருக்காரு. எப்படி சாப்பிட்றாரு, எப்படி என்ன பண்றாரு, எப்படி பிள்ளைகளை படிக்க, எப்படி திருமணம் பண்ணாரு, ஆச்சரியப்படுகிற விதமாய் கர்த்தர் நம்மளை நடத்த போகிறார். அல்லேலூயா. ரெட்டிப்பான நன்மையினால் நிரப்ப போகிறார், இன்றைக்கே தரப்போகிறார். ஹல்லேலூயா. இன்னொரு நாள் அல்ல, இன்றைக்கே. கர்த்தர் இந்த வாசனத்தை சொல்ல போய் சொன்னார், என் பிள்ளைகளுக்கு சொல்லு, இவ்வளோ நாள் புறஜாதிகளுக்குள்ளே சாபமாயிருந்தாங்க, இப்போ அவங்க முன்பாடி இவங்க ஆசீர்வாதமாக இருக்க போறார்கள். அல்லேலூயா. சாபத்திற்கு அடையாளம் கிறிஸ்டோபர், சாபத்திற்கு அடையாளம் அவன் என்று பேர் சொல்லியிருக்கலாம். இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், இந்த ஆசீர்வாதத்துக்கு அடையாளம் உங்களை சொல்ல போகிறார்கள். ஈசாக்கு க தேசத்தில் விதவை தான் கர்த்தர் அவனை ஆசீர்வதித்து நூறு மடங்கு பெருக பண்ணினார். அதுபோல கர்த்தர் இன்னைக்கு வருகிற நாட்களிலே இரட்டத்தனையான ஆசீர்வாதத்தை கொடுத்து வானம் தன் பணியை கொடுக்க போகிறது. கைகளை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துங்க. இந்த மாதத்துல கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து பெருக பண்ண போகிறார். அல்லேலூயா. சாபமா இருந்தீங்கல்ல, வேலைக்கு வர்றல, ஆசீர்வாதம் இல்லை, நன்மை இல்லை, நான் சாபமாக இருந்தீங்களே, ஆண்டவர் உங்களை ஆசீர்வாதமாய் மாற்றப் போகிறார். நாற்றமாய் இருந்த வாழ்வை நம்மை மேன்மைப்படுத்த போகிறார். அல்லேலூயா. அதைத்தான் ஆண்டவர் சொன்னார், என் பிள்ளைகளுக்கு நான் இதை செய்ய போகிறேன், பயப்படாதீங்கள், உன் கைகள் திடப்பட கடவுது. கையை சோர்ந்து போட்டுறாதீங்க. ஐயோ ஆறு மாசமா வியாபாரம் இல்லையே, அஞ்சு மாசம் ஒண்ணுமே கிடைக்கல, இத்தனை லட்சம் காரணம், பயப்படாதீங்க. ஒரே காரியத்தில் அத்தனை கர்த்தர் முடிச்சிருவார். கைகளை தட்டி கர்த்தரை மையப்படுத்துங்க. இன்றைக்கே அதை தர போகிறார். இன்றைக்கே டுடே அந்த பிளஸ்ஸிங்கை நீங்க பெற்றுக்கொள்ள போறீங்க. கர்த்தர் சொன்னா, எப்படி நான் ஆசீர்வதிக்க கூடாதுன்னு நினைச்சனோ அதே போல நான் ஆசீர்வதிக்கணும்னு நினைச்சிட்டேன். எவ்வளோ நீங்க கஷ்டப்பட்டீங்களோ துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கு சரியா கர்த்தர் நம்மளை மகிழ்ச்சியாக்க போகிறார். ஹல்லேலூயா. அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராயிருக்கிறார். நண்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, பூமி தன் பலனை தரும். இந்த பூமியில ஆண்டவர் சொன்னார், இந்த பலன் கொடுக்கணும்னா அது கொடுக்கணும், இந்த ஃப்ரூட் வரணும் வரணும், அரிசி விளையணும் விளையணும். இது ஆண்டவர் கொடுக்கிற கட்டளை. எவ்வளவுதான் விவசாயத்தை அழிச்சு பில்டிங் கட்டினாலும் எந்த மனுஷன் சாப்பிடாம இருக்கான்? நூத்தி நாற்பது கோடி ஜனமும் சாப்பிடத்தான் செய்யுது. ஒரு ஆமென் சொல்லுங்க. இது அவர் கரத்துல இருக்கிறது. மனுஷங்க வேணா இது இல்லை அது இல்லைன்னு சொல்லி ஏமாத்தலாம். கர்த்தர் செய்கிறத செய்வார். ஒரு ஆமென் சொல்லுங்க. விஞ்ஞானிகள் சொல்லலாம், அஞ்சு வருஷம் இனி மழை இருக்காது, தண்ணினால பஞ்சம் ஆயிரம் சொல்லலாம். கர்த்தர் ஜெபிக்கிற பிள்ளைகளை நினைத்து தேசத்தை பாதுகாப்பார். ஆமென். அதனால எந்த கவலையும் நம்ம பட தேவையில்லை. யாரு வந்தா என்னையா, ஆண்டவர் நமக்கு ராஜாவா இருக்கிறார். கைதட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துங்க. ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. நம்ம தள்ளல ஆண்டவரை, நம்ம நேசிக்கிறோம். நீங்க தான் தலைவர் ஆண்டவரே, நீங்க தான் ராஜா ஆண்டவரே, நீங்க என்ன நடத்துவீங்க ஆண்டவரே. எல்லாமே எதிராக இருந்தாலும், சூழ்நிலைகள் தோல்வி போல தெரிந்தாலும் நான் கர்த்தருக்குள்ள மகிழ்ச்சியா இருப்பேன். ஏன்னா வசனம் அப்படியே சொல்லுது, என் ஆடுகள் என் சத்தத்துக்கு செவி கொடுக்கும், நாம் அவருடைய ஆடு. கை தட்டுங்க பார்க்கலாம். ராமன் சொல்லுங்க. வியாபாரமே முடிஞ்சு போச்சு, வேலையே முடிஞ்சு போச்சு, அவ்வளோதாங்க, இனி ஒண்ணுமே நடக்காதுன்னு சொன்னா சிரிங்க, கவலைப்படாதீங்க. ஆமாங்க எனக்கும் அப்படித்தான் சொல்லாதீங்க, உங்களுக்கு நடக்கும். ஆமென். அதுதான் விசுவாசம். உங்களுக்கு ஆண்டவர் வாய்க்க பண்ணுவார். உங்க மேல அவர் பிரியமா இருக்கிறார். அவர் சொல்றாரு பாருங்க, சில காரியத்தினால எனக்கு உங்களுக்கு மனஸ்தாபம், அதெல்லாம் சரி பண்ணுங்க, நான் உங்களை ஆசீர்வதிப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இந்த ஆசீர்வாதத்தில் எழுதி வச்சுக்கிடுங்க. திராட்சை செடி கனி தரும், விதைப்பு சமாதானமாக இருக்கும், பூமி தன் பலனை தரும், வானம் தன் பனியை தரும். இதெல்லாம் தந்தா உங்க வாழ்க்கையில எந்த குறைகளும் இருக்காது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிச்சு பெருக பண்ணுவார். ரெட்டிப்பான நன்மையை தருவேன், இன்னைக்கே தருவேன். ஜெபிக்க முடியும், எல்லாரும் எழுந்து இருக்கலாம்.